ஸ்பீட் அப்படின்ற ஒரு வெளிநாட்டை சேர்ந்த ஒரு யூடியூபர், பிரபலமான ஒரு யூடியூபர், அவரை தவெகவுடைய தொண்டர்கள் அவரோட கார்ல வந்து அவர் வீடியோ வச்சு லைவ் பண்ணிக்கிட்டே போறாரு. அவரை பின்தொடர்ந்து வரக்கூடிய தவெகவுடைய தொண்டர்கள் tvk tvk என்று கத்துவதையும் விஜய் அவர்களுடைய பெயரை சொல்வதையும், இறுதியில பாத்தீங்க அப்படின்னா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொன்னதும் அந்த ஸ்பீடு அவர்களுடைய அந்த வீடியோல பதிவாயிருக்கு. அந்த வீடியோ என்பது தற்போது வைரலா பரவிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க? இது மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு சமூக வலைதளத்துல.
இது முதல் பார்வைக்கு ரொம்ப நகைச்சுவையாக தான் இருக்கும். ஏன்னா ஐஷோ ஸ்பீடு வந்து அவரை வந்து இவங்களை மதிக்கவே கிடையாது. அவர் தளபதிங்கிறது கூட அவருக்கு காதில் ஓடு தளபதி தளபதி அப்படின்னு கேட்டு அவர் வந்து இவங்களை திட்டிட்டு தான் போறாரு. ஆனா இதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி விஜய் ரசிகர்கள் பாத்தீங்கன்னா அஜித் ரசிகர்களை பயங்கரமா கலாச்சாங்க. எதுக்கு அப்படின்னா யூரோ கப்ல வந்து ஃபுட்பால், யூரோப்ல வந்து ஃபுட்பால் மேட்ச் நடக்கும்போது வலிமை அப்டேட் கேட்டு போர்டு பிடிச்சாங்க. அப்புறம் இங்க ஐபிஎல்ல வலிமை அப்டேட் கேட்டாங்க. மொயின் அலின்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட வந்து வலிமை அப்டேட் கேட்டாங்க அப்படின்னு வந்து பயங்கரமா கலாச்சாங்க. ஏன்டா இங்க இருக்கிற அசிங்கத்தை வந்து இன்டர்நேஷனல் லெவலுக்கு கொண்டு போறீங்கன்னு. ஆனா அதை விட ரொம்ப மோசமான ஒரு என்ன சொல்றது, ஒரு அசிங்கமாக பார்க்கலாம். ஏன்னா அதாவது வலிமை அப்டேட்டுங்கிறது ஒரு சினிமா அப்டேட்டு, அது ஒரு ஜாலிக்கு ஜாலியா வச்சுட்டு போறது அப்படின்றது. இது வந்து ஒரு அரசியலை அங்க வந்து கொண்டு போய் நீங்க வந்து விசிபிலிட்டியை தேடுறீங்க. சரி, அந்த பசங்க வந்து அறியாமையில பண்றாங்க, உத்வேகத்துல பண்றாங்க. ஒரு செலிபிரிட்டியை பார்த்தா அவங்களுக்கு அண்ணாவை பார்த்தாலும் அவங்க அண்ணா விஜய் அண்ணாவை பார்த்தாலும் என்ன பண்றதுன்னு தெரியல, ஐஷோ ஸ்பீடை பார்த்தாலும் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி ஏதோ தாந்தோணித்தனமா பண்றாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனா அதை இங்க இருக்கிற தவெக ஐடிகள், அந்த 100K 150K 200K ஐடிஸ்லாம் டிவிகேஸ் குளோபல் ரீச் அப்படின்னு நேத்துல இருந்து போட்டு கொண்டாடிட்டு இருக்கான். டே, ஐஷோ ஸ்பீடு வந்து உங்களை கொண்டாடினா தாண்டா குளோபல் ரீச். நீங்க போய் ஐஷோ ஸ்பீட்டை வந்து டே பிளீஸ் ரா எங்க அண்ணாவை பத்தி பேசுறா அப்படின்னு கேட்டா அது பேரு வந்து கையேந்துவதுன்னு அர்த்தம். அது வந்து குளோபல் ரீச் கிடையாது, அது குளோபல் லெவல்ல கையேந்துறதுன்னு அர்த்தம். ஏன் அதுல இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஐஷோ ஸ்பீடு கிட்ட நம்ம அரசியல் எடுத்துட்டு போக கூடாதா அப்படின்னு கேட்டா எடுத்துட்டு போகலாம். அந்த ஆள் இன்னைக்கு வந்து சைனால வந்து வளர்ச்சியை பத்தி பேசுறாப்படி, ஜப்பான்ல போயிட்டு இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் என்ன ஆச்சுங்கிறத பத்தி ஜாலியா போற போக்குல அப்படியே பேசுறாப்படி. இப்படி இருக்கும்போது ஐஷோ ஸ்பீடு கவனத்தை நாங்க ஈர்க்கணும்னு ஒரு நிஜமாலுமே இப்ப தாவேக்காவை ஆதரிக்கும் பசங்க நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம்னா, ஐஷோ ஸ்பீட் வந்து ஃப்ரீ பாலஸ்தீன் பேசியிருந்தா ஐஷோ ஸ்பீடு வந்து வண்டியை விட்டு நிறுத்தி இறங்கி அவங்களுக்கு கை கொடுப்பாரு. எப்பயுமே அந்த பையன் பண்றதை பார்த்திருக்கீங்க. ஏன்னா அவன் தீவிரமாக பாலஸ்தீனுக்கு ஆதரவு தர ஒரு இன்ஃபுளுசர். ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியத்துல வந்து ஒரு இஸ்ரேல்காரன் வந்து கை கொடுத்துட்டு ஐஷோ ஸ்பீட் வந்து ரெண்டு பேரும் பயங்கரமா நட்புறவா பேசிப்பாங்க.
What you two bro அப்படின்னு கேட்டோன்னே அவன் வந்து இஸ்ரேலுக்கு வேலை பார்க்கறான் அப்படின்னு சொன்னோன்னே ஐஷோ ஸ்பீடு வந்து கெட்டாரத்தில் திட்டுவாரு. அவனை கெட்டாரத்தில் திட்டிட்டு ஃப்ரீ பாலஸ்தீன் சொல்லிட்டு போயிடுவாரு. ஸோ அந்த மாதிரியான நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது வந்து சொல்லும் போது பாலஸ்தீன் பிரச்சனையை இதுக்காக பயன்படுத்திக்கணும்னு ஒரு கொச்சையான வாதத்தை வைக்கிறீங்கன்னா அப்படி வைக்கல. ஐஷோ ஸ்பீட் அப்படிங்கிறவன் ஒரு ஜனநாயகவாதி, உங்களை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியா இன்ஃபுளுன்ஸ்ல ஒரு ஜனநாயகவாதி, நீங்க ஒரு ஜனநாயகவாதி அப்படின்னு வச்சுக்கிறீங்க. ஆனா அவன் இன்னொரு கண்டத்தை சேர்ந்தவன், இன்னொரு இனத்தை சேர்ந்தவன், மொழியை சேர்ந்தவன். இப்ப அவன் கூட நம்மளுக்கு இணையும் புள்ளி எது? பாலஸ்தீன் ஆதரவு தான். அப்ப உண்மையாலுமே தவெக பாலஸ்தீன் பிரச்சனைக்கும் பேசுது அப்படின்னா, உண்மையாலுமே பாலஸ்தீன் பத்தி விஜய் அவர்களோ ஆதவ் அர்ஜுனா அவர்களோ பேசியிருந்தா இந்த பசங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? ஓ, பாலஸ்தீன் வந்து ஒரு இன்டர்நேஷனல் இஷ்யூல நம்மளோட நிலைப்பாடு இது, உக்ரைன் போர்ல நம்ம நிலைப்பாடு இது, எல்லா கட்சிகளுக்கும் தெரியும்ல. இப்போ வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல பாலஸ்தீனுக்கு எதிராக தீர்மானம் போடுறாங்க, விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. ஆனா இப்ப தாவேக்காவோட நிலைப்பாடு பாலஸ்தீன்ல என்ன நிலைப்பாடுன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? அப்ப அந்த பசங்களுக்கு ஏற்கனவே தெரிந்தா ஐஷோ ஸ்பீடை பார்க்கும்போது ஃப்ரீ பாலஸ்தீன் சொல்லியிருப்பானுங்க. ஐஷோ ஸ்பீடு வந்து ஃப்ரீ பாலஸ்தீன் வந்து ஹைஃபை கொடுத்திருப்பாரு. அங்க இது வந்து நாங்க தாவேக்காவை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அவன் ஒரு ஹைஃபை கொடுத்திருப்பான். அப்ப உன் அரசியல் அவனுக்கிட்ட எடுத்துட்டு போனாலே அதுக்கு ஒரு அரசியல் முறை இருக்குது அப்படிங்கிற விழிப்புணர்வு கூட இல்லாம அவர்களை அவங்க தொண்டர்களை இந்த அளவுக்கு கேவலமா வச்சிருக்கிறது கட்சியோட தப்பு. அது அந்த தொண்டர்கள் தப்பு கிடையாது. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா செலிபிரிட்டியை பார்த்தா ஆர் பறிச்சு அந்த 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 ஆசுவாசத்துல என்ன பண்றதுனே தெரியாம கண்டதையும் பண்றவங்க தான் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு அதுவும் பாத்தீங்கன்னா அதை திருத்தி கொள்ள, அது நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்கணும், தம்பிகளா இந்த மாதிரி பண்ணக்கூடாதுப்பா, தாய்லாந்துக்கு போறீங்க இல்ல இந்த இடத்துக்கு போறீங்கன்னா இந்த மாதிரி இன்டர்நேஷனல் இஷ்யூ நீங்க பேசணும், அதுதான் தாவேக்காக்கு பெருமையா இருக்கும்னு அட்வைஸ் பண்ற இடத்துல இல்லாம பாருங்க நம்ம பசங்க சம்பவம் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்தா அப்புறம் இந்த மாதிரி போக்குதான். இது இப்ப கிடையாதுங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, தவெக தொண்டர்கள் அப்படின்னு இருக்கவங்க ஏதாவது வந்து கோடை காலத்துக்கு தண்ணீருக்கு பந்தல் போட்டிருப்பாங்க, தண்ணீர் பந்தல், நீர்மோர் பந்தல் ஏதாவது போட்டிருப்பாங்க எங்கேயாவது. அப்புறம் பசங்க வந்து எல்லாம் நம்ம வயசு பசங்க தானே, அவங்களுக்கு அந்த ஏரியாவை பத்தி ஏதாவது வந்து அக்கறை இருக்கும் இல்லையா? அப்ப குடிநீருக்கு ஏதாவது பிரச்சனைக்கு கையில் எடுத்திருப்பாங்க, ஏதாவது ஒரு ரத்த தான முகாம் பண்ணிருப்பாங்க. இப்போ ஒரு தலைவர் ஒரு கட்சியோட மாநில பொதுக்குழு கூட்டத்துல பேசும்போது நம்ம பசங்க வந்து அந்த ஏரியால வந்து குடிநீருக்கு போராடி இருக்காங்களாம், அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு, இது மாதிரி நம்ம பசங்க எல்லா ஏரியாலையும் பண்ணும் அப்படின்னு சொன்னா அவன் அதுதான் தலைவர் எதிர்பார்க்கிறான்னு நினைச்சு அதை பின்பற்றுவான். ஆனா நம்ம தலைவர் என்ன சொல்றாரு, எதை பாராட்டுறாரு பாருங்க, நம்ம பசங்க போய் ட்விட்டர்ல சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டாங்க, ஹேஷ்டேக் dmk ஃபெயில்ஸ்ன்னு போட்டு சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னு ஒரு தலைவர் பாராட்டும் போது, ஓ இதுதான் தலைவருக்கு பிடிச்சதாட்டு இருக்கு, ஆன்லைன்ல புள்ளியா இருப்பது தான் தலைவருக்கு பிடிச்சதா இருக்குன்னு அவன் அதை ஃபாலோ பண்றான். இவன் வந்து இயல்புல இவன் தப்பானவன் கிடையாது, இவன் வெகுளியானவன், இவனா அவர் அப்படி பயன்படுத்திக்கிறாரு. அதே போலதான் இப்பவும் ஐஷோ ஸ்பீட்டை போய் குலைச்சிட்டு வர்றதுதான் வந்து ஒரு பெரிய கெத்து. ஐஷோ ஸ்பீடை வந்து what is தளபதினு கேட்க வச்சுட்டோம், அதுதான் பெரிய கெத்து. ஐஷோ ஸ்பீடு வந்து ஓ இந்தியால தளபதினு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து இந்தந்த பிரச்சனைக்கெல்லாம் இப்படி நிலைப்பாடு வச்சிருக்காருன்னு பார்த்து வியக்கிற அளவுக்கு நாங்க போகவே தேவையில்லை.
நாங்க எங்களுக்கு வந்து ட்விட்டர்ல ஃபயர் விடுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கிளிப் இருந்தா போதும் அப்படிங்கிற லெவல் தான் இருக்காங்க. அதோட வெளிப்பாடு தான் அது, அதோட உச்சம் இது அப்படின்னு பாக்குறோம். இது வந்து இன்னும் மோசமான, இன்னும் பார்க்கும்போது முகம் சுளிக்கிற நிறைய விஷயங்கள் நடக்கும் இதே போக்கில் போச்சுன்னா.
இப்போ அந்த வீடியோல வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொன்னதை பார்க்க முடிஞ்சுச்சு. கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு வருடங்கள் ஆகிவிட்டது, பதிவு பண்ணி 2 வருடம் ஆனாலும் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருடத்திற்கு மேல ஆகிவிட்டது. இன்னமும் அந்த தொண்டர்களை நீங்க கூட சொன்னீங்க, தலைமை வந்து வழிநடத்தி இருக்கணும், இந்த மாதிரி பேசாதீங்க, அப்படி பேசி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னமும் அவங்களுக்கு இன்னும் அரசியல் தன்மை வரவே இல்லையா? அல்லது அரசியல் தன்மை கட்சியுடைய தலைமை புகுத்தாம இருக்காங்களா? இந்த சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொல்வதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நார்மலா எல்லாருக்குமே அது தெரிஞ்ச ஒரு விஷயம், அது கூட அவங்களுக்கு தெரியல அப்படின்னு எடுத்துக்கொள்வதா, இல்ல வெகுளியா அதை பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பதா?
இல்ல அது பசங்க இந்த வயசுல எல்லாருமே வெகுளியா தான் இருப்பாங்க. நான்லாம் 12வது படிக்கும்போது நேபாள 5 தலை பாம்பு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு வர வதந்தி எல்லாம் பார்த்து நம்பிக்கிட்டு இருந்தோம். எல்லாரும் அந்த மாதிரி நம்பியிருப்போம். சிவன் சிலை வந்து மவுண்ட் அபு கீழே இருக்கு, இந்த மாதிரிலாம் அடிச்சு விடுவாங்க. அதெல்லாம் நம்புறவங்களா தான் இருப்போம். அதை வந்து வெகுளியா பேசுறவங்களா இருப்போம். ஆர்ஜே பாலாஜியை முதல்வராக்கிடலாம் அப்படின்லாம் பேசியிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு அறிவில்லாத தன்மையில தான் எல்லாமே இருந்திருப்போம். இது யாரும் வந்து நம்மெல்லாம் எது வந்து பிஹெச்டி இப்போ எல்கேஜி போகும்போதே பிஹெச்டி வாங்கினவங்களாம் கிடையாது. ஆனால் அதை வந்து நாம் பின்பற்றும் தலைவர்கள் என்னவாக மாற்றுறாங்க? ஒன்றும் இல்லை, முதல்வர் அவர்கள் வந்து 2600 கோடி செலவிடப்பட்டிருக்கிறது இந்த நிதியாண்டுக்கு இலவச மின்சாரத்துக்கு அப்படின்னா, அதை ஒருத்தன் இலவச மின்சாரத்துக்கு எதுக்குடா செலவு பண்றீங்க அப்படின்னு ரீட்வீட் பண்றான் ஒரு தவெக ஐடி. அது வந்து 2 லட்சம் என்கேஜ்மெண்ட் வருது அந்த ட்வீட்டுக்கு. என்ன பண்ணிருக்கணும்? கட்சியில பொறுப்புல இருக்கவங்க கூப்பிட்டு, தம்பி தப்புப்பா, அந்த ட்வீட்டை ரிமூவ் பண்ணுப்பா, நீ இதை கேட்கறதுனால இந்த மாதிரியான தவறான கேள்வி இது திமுக வெறுப்புக்கு போய் சேராதுப்பா, இல்ல திமுக எதிர்ப்புக்கு போய் சேராதுப்பா, இது திமுக தான் இன்னும் ஆதரவை அள்ளித்தரும். பாருங்க, அவங்களுக்கு என்ன வேணாலும் குறை சொல்லுங்க, ஆனா அவங்களுக்கு அரசியல் தெரியுது, உங்க பசங்களுக்கு அரசியலே தெரியலன்னு சொல்றதுதான்ப்பா தெரியும்னு அட்வைஸ் பண்ணியிருந்தா இது நடக்காது. ஆனா இந்த கட்சியில பொறுப்புல இருக்கிறவங்க இல்ல கட்சியை சார்ந்தவங்க கட்சிக்காக இப்ப வந்து கடந்த 25 நாளா இப்ப நானும் எல்லா டிபேட்டுக்கு போறேன், எந்த டிபேட்லயும் 25 நாளா கட்சி அதிகாரப்பூர்வமாக பேச போறவர்கள் கிடையாது. 25 நாளா கட்சி ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ இந்த ஆதரவாளர்களும் எதெல்லாம் வச்சு பேசுறாங்க நீங்க பாத்தீங்கன்னா, இமீடியட் சர்வே ரிசல்ட் ஏதாவது ஒண்ணு போடுறது, exit poll says Thalapathy will become CM அப்படின்னு போட்டா அது டே எக்ஸிட் போல்னா எலெக்ஷன் நடந்தா தான் எக்ஸிட் போல் நடக்க முடியும். அப்புறம் 2026 நாடாளுமன்ற தேர்தலில் தளபதி தான் வெற்றி பெறும் சூப்பர் டிசைன்ல போட்டு, ஆனா 2026 நாடாளுமன்ற தேர்தல்னு போட்டிருப்பான். அதுல அதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. 53% தளபதிக்கு தான் வருமா, அதனால திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு. டேய், 53% வந்தா யாருக்குமே போட்டிலாம் கிடையாது, நீங்க வந்து போட்டி இல்லாம வெற்றி பெறீங்கன்னு அர்த்தம். சோ இந்த அளவுக்கு அதான் அந்த பசங்களுக்கு அது தெரியாது. ஆனா இதை வந்து முக்கியமாக சோசியல் மீடியாலையும் மீடியாலையும் தவெக சார்பாக பேசுபவர்களே இது மாதிரியான கண்டென்ட்டை தான் எடுத்துட்டு வராங்க அப்படின்னும் போது அந்த பசங்க வேற எதை பார்த்து கத்துப்பாங்க? நீங்க வந்து ஒரு ஒரு செழுமையாக அறிவூட்டப்பட்ட ஒரு ரிசர்ச் எடுத்துட்டு வந்து பேசினா, ஒரு இந்த ஸ்டடி அந்த ரிசர்ச்னு பேசினா அதுல இருந்து அவனும் கத்துப்பாங்க. இல்ல நீங்க அம்பேத்கர் பெரியார மேற்கோள் காட்டி, அதாவது சீமான் சொல்றத அம்பேத்கர் சொன்னாருன்னு லோயலாமணி சொல்றாரு. நீங்க வந்து அம்பேத்கர் புக்கை வந்து எடுத்து படிச்சா 2 பக்கத்துல உங்களுக்கு 10 கோட்டு கிடைச்சிரும். என்னங்க எல்லாமே வந்து ஒவ்வொன்னு 4 வாரம் நாங்க கண்டென்ட் போடுமேன்ற அளவுக்கு அம்பேத்கர் வந்து வீரியமாக புரட்சிகரமாக எழுதிட்டு போயிருக்கிறார். அப்ப 2 பக்கத்தை படிச்சாலே நீங்க அம்பேத்கர் பெரியார்னு மேற்கோள் கட்டி பேசலாம். ஒண்ணு அப்படி பேசணும், இல்லைன்னா இந்த பாருங்க இந்த நாட்டுல இப்படி ரிசர்ச் பண்ணிருக்காங்க, அந்த நாட்டு அப்படி அறிவுபூர்வமா பேசணும். ரெண்டுமே பேசாம ஒரு காலம் வரும் நம் கடமை வரும் அப்படின்னு பேசிட்டே இருந்தீங்கன்னா அந்த பசங்க இதுதான் அரசியல் நினைச்சுப்பாங்க. அதாவது பிரச்சார பாடல்கள் இருக்கக்கூடாது, நகைச்சுவைகள் இருக்கக்கூடாது, ரெட்டாரிக்னு சொல்லுவாங்க. அதாவது மக்களுக்கு செய்தியை பரப்புரை வடிவமாக கடத்துவது, அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது இல்ல. ஆனா இது அரசியலை கொண்டு சேர்த்ததுனால இதுவே அரசியல் கிடையாது. அப்ப அதே போல வந்து இவர்கள் அரசியல் பிரச்சார வடிவங்களையே அரசியல் நினைச்சுக்கிட்டு பண்றதுதான் அந்த பசங்களுக்கு, ஓ பிரச்சார வடிவத்தை நம்மளும் செய்யலாம், நீயும் செய்யலாம், நானும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம், இந்த பஞ்சு வசனம் கதறு கதறு, அவங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு, திமுக காரங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு இப்படின்னு பேசிட்டு இருக்கிறதே எல்லாருக்குமே வந்து உகந்ததாக. இன்னொன்னு வந்து காலேஜ் மனநிலை, காலேஜ் ஸ்கூல் மனநிலை என்ன அப்படின்னா, நம் நண்பர்களுக்கு கெத்தாக தெரிவது உலகத்துக்கே கெத்தாக தெரியும்னு நினைச்சுக்கிறது. காலேஜ்ல பாத்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் எடுப்போம் நாங்களாம். அது வந்து மச்சான் கிறிஸ்டோபர் நோலன், அடுத்த கிறிஸ்டோபர் நோலன் நீதாண்டான்னு நம்ம காலேஜ் டிபார்ட்மெண்ட் பசங்க கை தட்டுவாங்க. நாமளும் பெரிய ஜீனியஸ் நினைப்போம். அதை யூடியூப்ல போட்டா கீழே கண்டாமே திட்டுவானுங்க. ஏன்டா ஒரு வசனம் கூட ஒழுங்கா எழுத்துலன்னா திட்டுவானுங்க. ஏ என்னதான்டா சொல்ல வரீங்கன்னு கேட்பானுங்க. அப்ப ஆனா அது அந்த காலேஜ் மனநிலையே ஒரு கட்சியாக இயங்கினா எப்படி இருக்கும்? நம்மளுக்கு கெத்தா தெரியும்தான் உலகத்துக்கே கெத்தா தெரியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பையன் வீடியோ போடுவான். வந்து பஸ்ல எத்தனை தலைப்பா இருக்கு அப்படின்னு கண்டக்டர் சொல்லுவாரு. பஸ்ல ஒரே தலை தானா இருக்கு அப்படின்னு சொன்னா ஒருத்தன் வந்து வேட்டி சட்டையை வந்து கொக்கில மாட்டின மாதிரி ஒருத்தன் இருப்பான். அவன் இறங்கி நடந்து வருவான். அவனுக்கு பின்னாடி வந்து இந்த தாமிரபரணி பிஜிஎம் எல்லாம் போட்டு பில்டப் ஏத்துவாங்க. அதை பாக்குறதுக்கு அவனே கெத்துன்னு நினைச்சுக்குவான். ஆனா இப்போ நம்ம பார்க்கும் போது எவ்வளவு காமெடியா இருக்குன்னு தெரியும்ல. இது ஒரு கட்சியாவே இப்படிதான் இயங்குது. அந்த பிரச்சார வடிவங்களை நாங்களும் ஏத்துக்கிட்டு பண்ணா இப்படிதான் இருக்கும். இப்ப அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா, ஐஷோ ஸ்பீட்ட போய் தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வாவ், இப்ப எல்லாரும் அவனை இது பண்ணிருப்பாங்களா, மச்சான் டேய் உலகமே பாக்குற ஐஷோ ஸ்பீட்ட போய் நீ தவெக சொல்லிருக்க போடுறா சூப்பர்ரா அப்படின்னு அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாராட்டுவாங்கல்ல. அப்படிதான் வந்து உலகமே ரிசீவ் பண்ண அவன் நினைச்சுக்கிறான். இப்ப இதுல இருந்து வெளியே கொண்டு வர வேண்டியது யாரோட கடமை? இப்ப திருமாவளவன் அவர்கள் பாத்தீங்கன்னா பல இடங்களை சொல்லுவாரு, நான் வந்து உன்னைய வந்து ஆர்ப்பரிக்கிறதுக்காக பேசல, நீ கைத்தட்டு கை தட்டாம போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா நீ சிந்திக்கணும், அதுதான் எனக்கு பிரச்சனை, நீ சிந்திக்கலன்னா தான் எனக்கு பிரச்சனை அப்படிங்கிறத அவர் பேசுறாரு இல்லையா? அந்த மாதிரி விஜயோ ஆதவ அர்ஜுனாவோ ராஜ்மோகனோ இந்த கூட்டத்தை தயார்படுத்தி இருந்தால் அவர்களும் திருமாவளவனோட தொண்டர்கள் ரேஞ்சுக்கு வர முடியாது. ஏன்னா அவங்க 30 வருஷம் அரசியல் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த பாதையை நோக்கி இவர்களை கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு பாக்குறோம். அதை இன்னுமே இவங்க செய்ய மறுக்கிறாங்க. இப்போ வந்து என்ன இப்பெல்லாம் நம்ம சொல்லும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது 4 கேனத்தனமா பேசுற திமுக காரன், 4 கேனத்தனமா பேசுற விசிக காரன், இல்ல வந்து ரொம்ப பழைய ஸ்டைல்ல பேசுற கம்யூனிஸ்ட் தோழர்கள் யாராவது 4 வீடியோ எடுத்துட்டு வந்துட்டு இவங்க மட்டும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்போம். இது வந்து எல்லா கட்சியிலும் இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் அறிவார்ந்தவங்களும் இருப்பாங்க, அறிவில்லாதவங்க இருப்பாங்க, ஆதாயத்துக்கு இருப்பாங்க, வேற போக்கிடம் இல்லை அப்படிங்கிறதுனால வந்து அண்டி பிழைக்கிறவங்க இருப்பாங்க, எல்லா தன்மையிலும் இருப்பாங்க. ஆனா ஒரு கட்சியே அப்படி இருக்குது அப்படிங்கிறதா இங்க பிரச்சனையா இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
விஜய் இதே மாதிரிதானே வேனை துரத்திட்டு போய் அடிபட்டு கீழே விழுந்தது. அந்த செலிபிரிட்டியை துரத்தி சென்று பார்க்கக்கூடிய ஆர்வம் என்பது கரூர் சம்பவத்திற்கு பிறகு கூட அவங்களுக்கு குறையவில்லை அப்படின்றதான இது காட்டுது. குறைஞ்சபட்சம் கரூர் சம்பவத்துல தன்னை போல இருக்கக்கூடிய ஒரு ரசிகர் 41 பேர் இறந்து போயிட்டான் அப்படின்ற அந்த உணர்வு கூட இல்லாததுதான் இன்னமும் தவெக விஜய் அப்படின்ற அந்த பிரபலத்தை வந்து பிம்பப்படுத்தி ஒரு ஸ்பீட் அப்படின்ற அந்த வீடியோல வந்துடணும் அப்படின்ற அந்த உணர்வுலாம் அதனாலதான் வருதா? இன்னும் கரூர் சம்பவம் கூட அவங்களை தாக்கத்தை ஏற்படுத்தலையா?
இல்லையே, அது தப்புன்னு யார் சொன்னா? அது நீங்க கரூர் சம்பவத்தை விட்டுலாம். அங்க அந்த நாமக்கல்ல இருந்து கரூர் அந்த பைபாஸ்ல 2 பைக் வந்து கீழே விழுந்துச்சுல, தவெக தரப்பிலிருந்து யாராச்சும் தம்பிகளா இது தப்புன்னு சொல்லி நீங்க பாத்தீங்களா? ஒரு மாசத்துல சொல்லலையே அப்படி யாரும். தாவேக்கான் ரீல்ஸ் போடுறானுங்க இல்லையா, வீலிங் பண்ணி தவெக கொடியை ஆட்டி எத்தனை ரீல்ஸ் பார்த்திருப்பீங்க நீங்க? இதெல்லாம் இது வந்து கட்சிக்கும் அவங்களுக்கு தொடர்பு இல்லை. கை கழுவி விட்டு போறதுக்கு நீங்க கட்சி நடத்தல. உங்க கட்சி பேரை சொல்லி ஒருத்தன் வந்து ஆபத்தான விஷயம் பண்றானா இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு யாருது? 8 கோடி மக்களை நிர்வகிக்க போற சொல்ற நீங்க உங்க கட்சி உறுப்பினர்கள் ஒரு 1000 பேரை தாண்டி இருக்கிற கட்சிக்கு ஆதரவா இருக்கிற இளைஞன் பண்றதெல்லாம் நான் பொருட்படுத்திக்க மாட்டேன் அப்படின்னா எதுக்கு அரசியல் வரீங்க அப்புறம்? அப்ப இந்த ஒரு மாசத்துல அதை யாராவது தப்புன்னு சொல்லியிருந்தா அவன் ஐஷோ ஸ்பீடை வந்து கார்ல துரத்துறது வந்து தப்பு அப்படின்னு புரிஞ்சுட்டு இருப்பான். யாருமே அதை தப்புன்னே சொல்லி அப்ப சரின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருப்பான் அவன். அது இன்னும் வேற ஒரு படி மேல போய் அதை அன்பின் வெளிப்பாடு, அவர்கள் தளபதிக்கும் அவங்களுக்கும் ஏற்படுறது ஒரு யூனிக் தனித்துவமான கனெக்ஷனு, அதை உங்களால புரிஞ்சுக்க முடியாது. உங்களோட பூமர்த்தனத்தை வச்சுக்கிட்டு உங்களோட பழைய இது அவுடேட் ஆகி போன அரசியல் அறிவை வச்சுக்கிட்டு அதை வந்து கணக்கிடாதீங்க, மதிப்பிடாதீங்க நம்மளுக்கு அட்வைஸ் தான் பண்றாங்களோ இல்லையா. யாராச்சும் அந்த பசங்களுக்கு இதெல்லாம் பண்ணாதீங்கப்பா கேட்டா வந்து அறிக்கை வெளியிட்டோம்.
அறிக்கை, அதாவது ஒரு ட்வீட்டே முழுசா படிக்க மாட்டாங்க பசங்க. நான் தவெக பசங்கன்னு சொல்ல, ஜென்ரலாவே சொல்றேன். நம்மளுமே அந்த வயசுல இருந்தா அப்படிதான் இருந்திருப்போம். அந்த அறிக்கையை களத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பது யாரோட வேலை? கட்சி கட்டமைப்போட வேலை. ஒரு ஒரு பகுதி அளவுல இருந்தா பகுதி செயலாளர் பார்க்கணும், மாவட்ட அளவுல இருந்தா மாவட்ட செயலாளர். அப்ப இதை கொண்டு போய் சேர்ப்பது அவர்கள் வேலை. ஆனா அந்த கட்டமைப்பே காணுமே சார். ஒரு மாசமா ஒரு கட்சி அப்ஸ்காண்ட் ஆனது தமிழக வரலாறுல, இந்திய வரலாறுல, உலக வரலாறுல பார்த்தது கிடையாது. அதாவது ஒசாமா பின்லாடன், அல் கைதாவை சேர்ந்த ஒசாமா பின்லாடன் கூட வாரம் ஒருக்க வீடியோ விட்டுருவாரு. காட்டுல ஒளிஞ்சிருந்த வீரப்பன் கூட நக்கீரன்ட்ட பேசிடுவாரு. ஆனா Bin Laden, Veerappan, Saddam Hussein, Omar Mukhtar, இந்த மாதிரி இல்ல தேசிய தலைவர் பிரபாகரன், இவர்கள் போல போர்ச்சூழல்ல வாழ்ந்த தலைவர்களை விட கம்மியாக பிரஸ்ஸை சந்திப்பவர், முகத்தை காட்ட வெளியே காட்ட மறுப்பவர் அப்படின்னா அது விஜய் தான். அப்ப அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்த ரசிகர்கள் வந்து யாருக்கிட்ட இருந்து பாடங்களை கற்பிப்பாங்க, புரிஞ்சுக்குவாங்க? அவங்களுக்கு வந்து இந்த வீலிங் அடிக்கிறதெல்லாம் கெத்தா போட்டு மியூசிக்கை போட்டு தவெக ஐடிஸே பரப்புது இல்லையா இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்ல. அப்ப அதை பார்த்துட்டு ஓ நம்மளும் இதுக்கு இடம் பிடிக்கணும்னா இன்னைக்கு போய் ஐஷோ ஸ்பீட்டை தாவேக்கான்னு கேட்டிருக்கான். கரெக்டா 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு சங்கி வந்து செலனா கோமஸ்ன்றது ஒரு பெரிய பாடகி, ஒரு பாப் பாடகி. அவங்கள்ட்ட வந்து அவங்க செல்ஃபி எடுக்கும்போது அவங்க ரொம்ப இதாக பண்பாக வந்துட்டு, ஓ செல்ஃபி தானே எடுக்கிறீங்க, ஹாய் ஹாய் அப்படின்னு அந்த வீடியோல பேசுறாங்க, செல்ஃபி வீடியோல. இவன் வந்து திரும்பி சே ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறான். அவங்க வந்து no I don't know what it is அப்படின்னோடனே, இன்னொன்னு ஜெய் ஸ்ரீராம் is கொடுத்தீங்க, ஹாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க தயக்கத்துல. அடுத்த ஸ்டேஜ் அதுதான். அடுத்து போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்ற மாதிரி தவெக சொல்லுன்னு கேட்கறது தான். ஏன்னா இதே ஸ்பீடு இந்தியாவுக்கு வந்திருந்த போது நினைக்கிறேன், கணபதி பாபா மோரியா சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே அந்த அது என்னது அது என்னது அது என்னதுன்னு கேட்டு கடைசியில இவனுங்க வந்து அந்த ஆள சொல்ல வைக்க முயற்சி பண்ணானுங்க. இப்ப அதே நம்ம வந்து முன்னால இருந்து என்ன சொல்றோம்னா, நீங்க வந்து பாஜக இறக்கி விட்டது விஜய் அப்படின்லாம் எடுத்துக்க தேவையில்ல தம்பிங்களா. பாஜக பயன்படுத்திக்கிறதுக்கான ஏதுவான ஒரு பொசிஷன்ல உங்களை வச்சிருக்கிறாங்க. அந்த உங்க வந்து முழக்கங்கள் தான் மாறுது, மற்றபடி தன்மையா இப்படிதான் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அழகா அவங்க பயன்படுத்திக்கலாம் அவங்கள அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப பாஜக கூட ஒரு வேளை ஒரு இதுக்கு பாஜக கூட கூட்டணி போயிட்டாங்கன்னு வச்சுப்போம். பாஜகவின் பிரச்சாரத்தை பண்ணணும். இவங்க இங்க ட்விட்டர்ல பண்ணுவாங்க, மேடை போட்டு பேசுவாங்க, ஸ்டாலின் அங்கிள் அப்படிலாம் ஏதாவது வசனம் பேசுவாங்க. இப்ப இந்த தாய்லாந்து போற சிங்கப்பூர்ல வேலை பார்க்குற தளபதி ரசிகர்லாம் என்ன பண்ணுவான்? இதே மாதிரி ஐஷோ ஸ்பீட்டை நாளைக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வைப்பான், சொல்ல வைக்கணும் பாஜக கூட கூட்டணி சேர்ந்துட்டா. அப்ப அந்த நிலைமைக்கு யாரு கூட்டு போய் அப்ப தன் தொண்டர்களை யாருக்கு கொண்டு போய் காவு கொடுக்குறீங்க? இப்ப கட்சி கலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, திமுகவை உங்களால் தோக்கடிக்க முடியலன்னு கட்சி கலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கலாம், ஒரு எக்ஸ்ட்ரீம் சினாரியோ. அப்ப கலைஞ்சு போனவனு தொண்டர்கள் என்னவா ஆகுவாங்க? அவர்கள் வேற ஏதாவது போய் தொண்டு நிறுவனத்துல சேர்றாங்களா? இல்ல வேற ஏதாவது கட்சிகள், புரட்சிகர இயக்கங்கள், தேர்தல் பாதையை ஏற்றுக்கொள்ளாத புரட்சிகர இயக்கங்களை சேர்றாங்களா? முற்போக்கு திராவிட இயக்கங்களை சேர்றாங்களா? சரி, உங்களுக்கு திராவிடம்னாலே இப்போ வந்து எதிரின்னு ஆகி போச்சு, அம்பேத்கர் இயக்கங்களை சேர்றாங்களா? நீங்க வந்து பயங்கரமா சாதியை பத்தி பேசுறீங்களே, தலித் இயக்கங்களை போய் சேர்றாங்களா? அப்படியெல்லாம் இல்லாம அவன் நீங்க கட்சியை கலைச்சா அவன் அதிமுகவுக்கு பாஜகவுக்கும் போறான் அப்படின்ற நிலைமையை உருவாக்கி வச்சிருந்தா அப்புறம் என்ன வழி நடத்திருக்கீங்க அந்த இளைஞர்களை அப்படின்றதான் நம்ம கேள்வியா இருக்குது. அதுக்கு அவங்க வந்து முன்னாடி அன்கான்சியஸா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப கான்சியஸாவே பண்றாங்க. அதான் எடப்பாடியே வந்து ஆர்ப்பரிக்கிறாரு, பாரு கொடி பறக்குது, இது ஆரம்பம், அது தாவேக்காரங்க வைக்கல அதிமுக காரங்க தான் செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா நாங்க அப்படிலாம் செய்ய மாட்டோம்டான்னு பேசுறதுக்கு ஒருத்தன் இல்லையா? அதிமுக நாடகம் போடாத, நாங்க அதை செய்யல அப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தன் கிடையாது இல்லையா? அப்ப அதுதான் இங்க வந்து தலைமையற்ற இன்விசிபிள் லீடர்ஷிப்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.